அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் எழுதலாம். இடம் இருந்து வலம். 1. மண் டேஷ் வை விவசாயிகளின் நண்பன் என்பர். மண் புழு. 1. மேலிருந்து கீழ். மறுபிறவி. சிவாஜி கணேசன் பத்மினி நடித்த ஒரு திரைப்பட பெயரும் கூட. மறுபிறவினா பூர்வ ஜென்மம். பூர்வ ஜென்மம். 8. இடமிருந்து வலம். நடிகையர் திலகத்தின் கணவர் இந்த கணேசன். நடிகையர் திலகத்தின் கணவர் இந்த கணேசன், ஜெமினி கணேசன். 13. இடமிருந்து வலம். கந்தமதி மாறினால் மிக மெதுவான வேகம். கந்தமதி மாறினால் மிக மெதுவான வேகம். மந்தகதி. மந்தகதி. 5. மேலிருந்து கீழ். இளம்பெண் ஒரு ராசியும் கூட. கன்னி. 5. இடமிருந்து வலம். கடமை டேஷ் கட்டுப்பாடு. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. 2. மேலிருந்து கீழ். காயம். காயம் அப்படின்னா புண். 3. மேலிருந்து கீழ். சந்தேகங்கள். சந்தேகங்கள்னா ஐயங்கள். ஐயங்கள். 9. இடமிருந்து வலம். முகில். முகில் அப்படின்னா கா வந்திருக்கு, மேகம். மேகம். 11. மேலிருந்து கீழ். வன விலங்குகளின் கால்களில் கூரிய டேஷ் இருக்கும். அது காலில் என்ன ஷார்ப்பாக இருக்கும் அப்படின்னா கூரிய நகங்கள் இருக்கும். 17. இடமிருந்து வலம். சந்தனத்துக்கு பெயர் பெற்ற மாநிலத்தின் தலைநகர். சந்தனத்துக்கு மைசூர். மைசூர் கர்நாடகா. கர்நாடகாவின் தலைநகர் பெங்களூர். பெங்களூர். பெங்களூரு. 17. மேலிருந்து கீழ். புதியவர்கள் அறிமுகமாகும் போது முதலில் தங்கள் டேஷ்களை வெளிப்படுத்திக் கொள்வர். தங்கள் பெயர்களை வெளிப்படுத்திக் கொள்வர். 19. இடமிருந்து வலம். கண்களின் பயன்பாடு பார்க்கறது, பார்வை. 18. மேலிருந்து கீழ். ருக்குமணி சுருக்கம். ருக்குமணியோட சுருக்கம் ருக்கு. 20. இடமிருந்து வலம். வித்தியாசம். வித்தியாசனம் பாகுபாடு.
4 மேலிருந்து கீழ். தலை டேஷ் யும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும். 6 இடமிருந்து வலம். அம்புலி மாமா உள்ளே ஒரு வனவிலங்கு. அவருக்குள்ள ஒரு வனவிலங்கு வந்துருச்சான், புலி. 7 இடமிருந்து வலம். இஸ்லாமியர்களின் மிக முக்கிய நாட்களில் ஒன்று ரெண்டே எழுத்து, ஈத். ஈத் முபாரக், ஈத். 10 இடமிருந்து வலம். முகத்தில் இது இரண்டு உண்டு, அவற்றில் கீழ்ப்புறம் உள்ளது மட்டும் அசையும். தாடை. 12 இடமிருந்து வலம். வினாவுக்கு தேவை, வினாவுக்கு தேவை விடை. 6 மேலிருந்து கீழ். 6 மேலிருந்து கீழ் எதுவுமே வரல. ஆனால் இங்கே நமக்கு புத்தாடைன்னு ஒரு ஆன்சர் வந்திருக்கு. ஓகே. 14 இடமிருந்து வலம். பயிருக்கு நடுவே வளரக்கூடிய இது நீக்கப்பட வேண்டும். களை. 16 இடமிருந்து வலம். லண்டனில் உள்ள ஸ்காட்லாந்து டேஷ் துப்பறியும் திறமைக்கு பெயர் பெற்றது. யார்டு. யார் துப்பறியும் திறமைக்கு பெயர் பெற்றது. 12 மேலிருந்து கீழ். வேட்டையாடு டேஷ் விருப்பம் போல உறவாடு. வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு. வேட்டையாடு விளையாடு. 15 மேலிருந்து கீழ். யானை படுத்தால் குதிரை டேஷ். யானை படுத்தால் குதிரை மட்டம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம். லண்டனில் உள்ள ஸ்காட்லாந்து எழுதிட்டோம். யார்டு எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.